அனைவருக்கும் வணக்கம். நாடகத்தின் தலைப்பு மன்னிப்பு.
சொல்லுங்க ஏமான்.
என்கிட்ட ஒருத்தன் கடன் வாங்கினா அல்லவா, அவனையும் காணோம், அவன் வாங்கின கடனையும் காணோம். முதல்ல போய் அவனை கூட்டிட்டு வாங்க.
சரி ஏமான்.
தங்கச்சி இப்போ இருக்கிற தங்கச்சி இப்போ என்ன பரலோக.
ஹாய்டா மச்சான், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா.
அப்புறம் பிஸ்னஸ் எல்லாம் எப்படிடா போகுது?
நல்லா போகுது.
டேய், நீ தானே கெவின்?
ஆமாம், என்னாச்சு சொல்லுங்க.
நீ தானே ஏம்மாண்ட கடன் வாங்கின?
ஆமாம்.
உன்னை ஏம்மா அழைச்சிக்கிட்டு வர சொன்னாரு.
அப்படியா? இவன் தாண்டா நான் எஜமான்ட்ட கடன் வாங்கினேன்டா, அவங்க வந்திருக்காங்கடா.
கடனா? நான் போட்டு வரேன் சாமி.
எஜமான் எஜமான், என்னை மன்னிச்சிடுங்க எஜமான்.
சரி, மன்னிக்கிறேன், கடன் தானே. சரி போ, நீ சந்தோஷமா வாழு.
இல்லை எஜமான், எப்படியாவது உங்களோட கடனை நான் திருப்பி தருவேன் எஜமான்.
உன்னை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு, நீ போய் சந்தோஷமா வாழுப்பா.
எவ்வளோ பெரிய மனசா போச்சு, ஒரு நிமிஷத்தில் பயந்தே போயிட்டேன். இவன் அங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. டே, நீ தானே என்கிட்ட கடன் வாங்கினவன், எங்கடா என் கடனை குடுடா திருப்பி.
எப்படியாச்சும் எஜமா என்னை மன்னிச்சுக்கோங்க, எப்படியாச்சும் உங்களுக்கு திரும்பி காசை தரேன் எஜமா. என்னை மன்னிச்சுக்கோங்க.
உன்னையே நான் மன்னிக்கிறதா? இன்றைக்கு ரெண்டு ரெண்டு பார்க்காம விட மாட்டேன்டா. என் கடனை குடுடா திருப்பி. உன்னையே நான் மன்னிக்கவே மாட்டேன். என்னுடைய கடனை நீ திருப்பி கொடுக்கும் வரைக்கும் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
மன்னிச்சுக்கோங்க எஜமான், எஜமா என்னை மன்னிச்சுக்கோங்க.
போய் சொல்லுங்க.
போய் சொல்லணும் அல்லவா?
எஜமான் என்னை மன்னிச்சுக்கோங்க எஜமான், எஜமான் என்னை ப்ளீஸ் என்னை மன்னிச்சுக்கோங்க எஜமான்.
ஏம்மா ஏம்மா, நீங்க மன்னிச்சு விட்ட கெவின் இருக்கிறான் தானே, அவன் அவனுடைய வேலைக்காரனை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான்.
உன்னையே நான் மன்னிக்க மாட்டேன், நீ என் கடனை திருப்பி கொடு.
என்னது, நான் மன்னிச்சு விட்ட கெவினா? போய் அவனை கூட்டிட்டு வாங்க முதல்ல.
சரி ஏம்மா.
டேய் குடுடா என் கடனை திருப்பி. டேய் குடுடா.
அழைச்சிட்டு வர சொன்னா சார்.
எஜமான் என்ன மன்னிச்சு விட்டுட்டா, நான் வர மாட்டேனே. நீ இழுத்துட்டு போங்கடி.
நான் இனி உன்னை மன்னிக்கவே மாட்டேன். உன்னோட வேலைக்காரன் 100 காசு தானே வேணான், அவனை நீ அடிச்சிட்டால நான் இனி உன்னை மன்னிக்கவே மாட்டேன். இவனை கொண்டு போய் சிறையில போட்டு இவனுக்கு உண்டான எல்லாத்தையும் வித்து பணத்தை எடுத்துட்டு வாங்க சீக்கிரமா.
சரி எஜமான்.
இங்க என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா? இதே போலதான் ஏசப்பா எங்க பாவங்களையும் மன்னிக்கிறார். நாங்களும் மற்றவர்களின் பாவங்களையும் மன்னிப்போம்.